ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு உள் உணர்வு, உள் உணர்தல். அதாவது போர்டு வந்துருவோம். உள் உணர்வு ரேகை, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய உணர்வு ரேகை, உள்ளத்தில் ஒரு அபூர்வமான சக்தி. அதாவது உள்ளுணர்வு ரேகை உள்ளத்தில் தோன்றும் அற்புத சக்தி. அதாவது உள்ளத்தில், நம்ம உள்ளத்தில் ஒரு அபூர்வமான சக்தி தோன்றக்கூடிய ரேகை தான் உள் உணர்வு ரேகை. அந்த ரேகை வந்து உள்ளத்தில் திடீர்னு தோன்றக்கூடிய ஒரு சக்தி, அருள் வாக்குன்னு சொல்லலாம். ஜோதிடர்களுக்கு மனசுல ஒரு ஜோதிடத்தை ஒரு கட்டத்தை பார்த்த உடனே இது நடக்க போகுதுங்கிறத ஒரு தெரிய, உள்ளத்தில் தெரியக்கூடிய ஒரு உணர்வு, அந்த சக்தி, அந்த ரேகை தான் கையில் கண்டால் காணப்பட்டால் மிகப்பெரிய ஜோதிடர் அருள் வாக்கு உள்ளவர்களுக்கு, அருள் வாக்கு சித்தர்களுக்கு, ஜோதிடர்களுக்கு, இந்த மேஜிக் கலைஞர்களுக்கு மக்களிடமிருந்து வேறுபட்டு, மக்களாக தான் இருப்பார்கள், ஆனால் அவர்களிடம் இருந்து வேறுபட்டு தனியாக இந்த உலக வாழ்க்கையிலிருந்து வேறுபட்டு ஆன்மீக வாழ்க்கையில் செல்லக்கூடிய ஆன்மீகம் நிறைந்தவராக ஒரு தனியாக தெரியும் அவங்களுக்கு. எல்லாத்துலேயும் ஒரு ஈடுபாடு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆன்மீகம் பக்தி நெறியில் இருப்பவர்களுக்கு உள் மனசுக்குள்ளர ஏற்படக்கூடிய ஒரு அபாரமான சக்தி தான் இந்த உள் உணர்வு. இந்த ரேகை வந்து சந்திர மேட்லேருந்து அப்படியே புதன் மேட்டுக்கு வானவில் மாதிரி போகும். இதை அருள் ரேகைன்னு சொல்லலாம், சந்திர ரேகைன்னு சொல்லலாம். சரிங்களா? சந்திர மேட்லேருந்து போகிறதுனால சந்திர ரேகைன்னு சொல்லலாம். அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு பலம் இருப்பதனால் அருள் ரேகைன்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த ரேகை இப்படி வளைவா இந்த புதன் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் இப்படி ஜாயிண்டோ கனெக்ஷன் இப்படி நேராக இருந்துருச்சுன்னா புதன் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும், புதன் வந்து அறிவாளி, தானே கற்றுக்கொண்டவர். சந்திர பகவான் மனம், உள்ளம், மனம், மனதையும் புத்தியையும் ஒன்றாக சேர்க்கிறது. அப்போ மனதில் எழக்கூடிய ஒரு அபூர்வமான சக்தி தோன்றும், ஒரு ஆன்மீக எண்ணம் தோன்றும். மக்களிடமிருந்து, அதாவது மனிதர்களிடமிருந்து வேறுபட்ட ஒரு மனிதர் தான் அவரும். ஒரு பெண்களாக இருந்தால் வசீகரமான ஒரு தோற்றம், அம்பாளுடைய ஒரு சகல அம்சமும் பொருந்தி, வசீகரம்னா அவங்களுக்கு தெரியும், பார்த்தோன்னு அப்படி இழுக்கக்கூடிய ஒரு சக்தி, ஒரு தெய்வ அம்சம் பொருந்திய பெண்ணாக இருப்பார். ஆன்மீகம் அவருக்கு அதிகமாக இருக்கும். உள்ளுக்குள்ள ஒருத்தரை பார்த்த உடனே அப்படியே எண்ணம் தோணும், இப்படிதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. கனவு கண்டு சொல்லுவாங்க, கனவுல சொல்லுவாங்க ஒரு சில பேர். கனவுல சொல்றது, அருள் வாக்கு சொல்றது, ஜோதிடம் சொல்றது, மெஸ்மரிசம், ஹிப்னானிசம், அந்த மாதிரி இந்த மேஜிக் கலைஞர்கள் இவர்களுக்கு. அதே மாதிரி இந்த வித்துவான்கள், அதாவது கவி பாடுவாங்க தெய்வத்தின் மேல் அப்படியே அற்புதமாக பாடும்போதே முருகனே நேரில் வர மாதிரி ஒரு சில பேர் பாடுவாங்க. அந்த மாதிரி கவி பாடக்கூடிய திறமை இசை அமைப்பாளர்களுக்கு இது மாதிரி அபார ஞானம் உள்ள இந்த ரேகை காணப்படும். இந்த ரேகை ஒரு சில பேருக்கு அம்பாள் அம்சம் உள்ள ஒரு பெண்ணுக்கு இருக்கும். ஒரு சில ரேகை வந்து இப்படி சந்திரமேட்டிலேயே வளைவாக கூட இருக்கும். சந்திரமேட்டிலேயே வளைவாக இருந்தாலும் அந்த ரேகை அந்த ஒரு ஒரு திறமை இருக்கும். மற்றவர்களிடம் இல்லாத உள் உணர்வு, உள்ளம், அதாவது ஆன்மீகத்தில் ஈடுபடும். நார்மலாக எல்லாரும் மாதிரியும் இருப்பாங்க, ஆனாலும் உலக வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு ஈடுபாடு இருக்காது. ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, எல்லாத்துக்குமே ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். அதாவது பாட்டு பாடுறவங்களா இருந்தால் தெய்வத்தின் மேலே பாடுவாங்க. ஒரு உள்ளம் முருகு அப்படின்னு நல்லா உள்ளம் முருகுதையா அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாங்களே, அந்த மாதிரி பார்க்கும்போதே பேசும், அந்த பாட்டு பாடும்போதே தெய்வம் நேரில் வரும். அதே மாதிரி ஒரு பெண் ஒரு நல்ல ஒரு சகல அம்சமும் பொருந்திய அம்பாள், அதாவது ஆன்மீகவாதிகளுக்கு கையில் காணப்படக்கூடிய உள்ளத்தில் தோன்றும் ஒரு நபரை பார்த்தவுடன் இதுதான் நடக்க போகுதுங்கிறத சொல்லுவாங்க, கனவு கண்டு சொல்றது. இந்த மாதிரி அருள் வாக்கு சொல்லக்கூடிய சித்தர்கள் ஜோதிடர்களுக்கும் இந்த கையில இருக்கும். இந்த மாதிரி கையில இருந்தால் ஒரு அற்புதமான அமைப்பு, உள்ளம் தெளிவாக இருக்கும், உள்ளத்தில் ஒரு அபூர்வமான சக்தி இருக்கும். அந்த சக்தி எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கு இந்த கையில் தோன்றும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.